கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சிலர் தங்களை பற்றி பெருமை பேசியே காலத்தை ஓட்டிடுவாங்க. Many talk about themselves and waste time. அவங்க பெருமை பேசும்போது அவங்கள அறியாமலே நிறைய பொய்களை சொல்லிடுவாங்க. When they are talking like that, sometimes without realization they will say lot of lies. பெருமையாக இருக்குதுன்றதுக்காக பொய் பேசுறதுனால பின் விளைவுகள் பிரச்சனையாக தான் இருக்கும். Because of speaking haughtily and talking lies, the after effect will be a trouble. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ஒன்று சாமுவேல் ரெண்டு மூணு. இனி மேட்டிமையான பேச்சை சிஸ்டர் இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள். அகந்தையான பேச்சு உங்கள் வாயினின்று புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகள் யதார்த்தம் அல்லவோ? First Samuel two three. Talk no more so proudly, let no arrogance come from your mouth, for the Lord is the God of knowledge, and by him actions are weighed. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பெருமையான வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரக்கூடாதாம். See what the Bible says? We should not talk with proudness. ஒரு முறை ஒரு கப்பல் கடல் பிரயாணத்தில் இருக்கும்போது அதுக்கு ஏதோ ஒரு சேதம் ஏற்பட்டு அது ஒரு விபத்துக்குள்ளாயிருச்சு. Once a ship that was traveling in the sea had some technical issues and there was an accident. அந்த கப்பல் சேதத்தினால உள்ள வந்த எல்லா பயணிகளும் இறந்துட்டாங்க. அந்த கப்பலை இயக்கிட்டு வந்த மாலுமிகள் எல்லாருமே இறந்துட்டாங்க. Because of the shipwreck, the sailors and the travelers, everyone passed away. ஒருத்தர் ஒரு செல்ல குரங்க கூட்டிட்டு வந்திருந்தாரு அந்த கப்பல்ல. One man had brought a pet monkey with him in the ship. அந்த குரங்கு மட்டும் எப்படியோ தப்பிச்சிருச்சு. ஆனால் தண்ணியில் தவிச்சிட்டு இருந்தது. The monkey somehow escaped, but it was struggling in the water. அப்போ ஒரு டால்ஃபின் மீன் வந்து அந்த குரங்கை தன்னுடைய முதுகில் ஏற்றிட்டு ஒரு தீவை நோக்கி நீந்திட்டு போச்சு. A dolphin came there and took the monkey on its back and started swimming towards an island. அப்போது அந்த டால்ஃபின் கேட்டுச்சு, நீ எந்த ஊர்ல இருந்து வர அப்படின்னு. The dolphin asked the monkey, where are you coming from? இந்த குரங்கு சொல்லுச்சு, நான் இந்த ஊர்ல இருந்து வரேன், அந்த ஊரோடைய ராஜா எங்கள் அப்பா தான், நான் ஒரு இளவரசன் அப்படின்னு. The monkey said, I am coming from this place and my father is the king of that place and I am a prince. இப்போ நீ போகிறல அந்த தீவில் இருக்க ராஜாவை கூட எனக்கு தெரியும், அங்கே போனால் நானும் ராஜாவாயிருவேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த குரங்கு. The monkey also said, now we are going to an island, isn't it? There I know the king very well and if I go there I will become the king. போகிற வழியில் அந்த டால்ஃபின் மீனை எதுவுமே பேசவே இல்லை. On the way the dolphin did not open its mouth. அந்த தீவில் போய் குரங்கை இறக்கி விட்டுட்டு அமைதலாக நீந்த ஆரம்பிச்சிருச்சு. The dolphin dropped the monkey and started swimming away from the island. அப்போ அந்த குரங்கு கேட்டுச்சு, வா எல்லாரையும் பார்த்துட்டு போ அப்படின்னு. The monkey said, come let us go and meet everyone. அந்த டால்ஃபின்க்கு தெரியும் அந்த தீவில் யாருமே இல்லைன்னு. The dolphin knew that there was no one in the island. அந்த டால்ஃபின் சொல்லுச்சு, நீ உள்ளே போனனா நீ தான் ராஜாவாக இருப்ப அப்படின்னு. The dolphin said to the monkey, if you go inside you will be the king. அது எப்படி உறுதியாக சொல்கிற அப்படின்னு அந்த குரங்கு கேட்டுச்சு. The monkey asked, how you are so sure? அப்போ அந்த டால்ஃபின் சொல்லுச்சு, உள்ள நீ மட்டும்தான் இருக்க போகிற, இந்த தனி தீவுக்கு நீ தான் ராஜான்னு. The dolphin said, you are going to be there alone and you are the king of the lonely island. இப்படி சொல்லிட்டு அந்த டால்ஃபின் வேகமாக நீந்தி போயிடுச்சு. Dolphin swam away after saying this. குரங்கு உள்ளே இருந்து சரியான துணை இல்லாமல் உணவு இல்லாமல் சீக்கிரமாக இறந்து போச்சு. The monkey was inside, did not have any friends and did not get proper food and it passed away. பெருமை பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. There is no use of talking haughtily. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.